Ramasamy பேசுகிறேங்க. குமாரபாளையம், சேந்தமங்கலம் மேல் பாகம், மாவட்டம் கரூர் மாவட்டம். இது திண்டுக்கல்லை சேர்ந்த ரவிச்சந்திரன் அவர் வந்து நீரோட்டம் பார்க்குறவருங்க. நீரோட்டம் வந்து பார்த்து கொடுத்துருக்காரு. 2 இன்ச்சு தண்ணி கிடைக்கும்னு சொல்லியிருக்காருங்க கேரண்டியாக. அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் அவருக்கு நம்பர் தான் கொடுப்பாரு, தேவைப்பட்டால் கூப்பிட்டுக்குங்க.
நாங்கள் நம்பி ஓட போகிறோம்.
நான் நம்பி ஓட்ட போகிறேங்க. பேசுறதுக்கு.
அப்படியே அப்படியே இல்லைங்க. இப்போ சார் அவங்களுக்கு பாயிண்ட் பார்த்து நம்ம இங்கே தான் அமைச்சிருக்கோம். தான் பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிடச்சிருக்க மட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மட்டம் கிடச்சிருக்குது. ஒன்று வந்து அரைஞ்சி மட்டம், ஒன்று ஒரு இன்ச்சு மட்டம், ஒன்று ஒன்றரை இன்ச்சு மட்டம், ஒன்று 2 இன்ச்சு மட்டம், அந்த மாதிரி மட்டம் கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம கிடைக்க ஒரு 500 550க்கு மேலே நம்ம வந்து இந்த ஒன்றரை இன்ச்சு மட்டம் அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். 2 இன்ச்சு மட்டம் 800 850க்கு மேலே எதிர்பார்க்கலாம். அப்புறம் அந்த சின்ன சின்ன மட்டமெல்லாம் இடையில உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து இந்த சாரை இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 1150 வரைக்கும் ஓட சொல்லியிருக்கிறோம். அடிக்கணும் கொஞ்சம் முன்ன பின்ன போனாலும் தண்ணி கேரண்டியாக 2 இன்ச்சு தண்ணி கிடைக்கும் அவருக்கு. அதுக்கு மேலே அதிகமாக வர்றதெல்லாம் சாரோட யோகத்தை பொறுத்தது. இந்த இடத்துல பாயிண்ட் அவருக்கு நல்லா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல அப்படியே சுற்றியே எடுத்துருங்க. அப்படியே பாயிண்ட் காட்டிடுங்க, சென்டரை காட்டிடுங்க.
உன்னை நினைத்தாலே.
வேணுமா? நான்.